தமிழ்நாட்டில் மிக பெரிய, இந்தியாவில் மிகப்பெரிய ரைடுகள் எல்லாம் கொண்ட இந்த வண்டர்லா என்டர்டைன்மெண்ட் பகுதியை திறந்து வைப்பதற்காக வருகை தந்திருக்கும் மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கும் அருயிர் அண்ணன் அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும், வண்டர்லா குழுமத்தினருக்கும், வருகை தந்திருக்கும் அரசு உயர் அதிகாரிகளுக்கும், இங்கே வருகை தந்திருக்கும் வண்டர்லாவின் ஒட்டுமொத்த குடும்பத்தினருக்கும் எனது வணக்கங்கள். இந்த அற்புதமான வண்டர்லா தீம் பார்க்கை மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்களை திறந்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்வினை கண்டு களித்த பின் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அமுத்துவீர்களா?